பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு.
அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்றதுல அவங்க மாறுபட்ட கருத்து இல்லை அவங்களுக்கு. ஆனால் இவர் டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் கட்சிக்கு விஜய்க்காக ஓட்டு வைக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதையும் அரசியலில் ஒதுக்கி வைத்து விட முடியாது. அரசியலில் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு நிலை உண்டாகும், உண்டாகவில்லை என்றாலும் உண்டாக்கப்படும். அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அந்த சூறாவளியை சுழற்றி அடித்துக் கொண்டு ஒரு இடத்தில் கொண்டு மையம் கொண்டு நிற்கும்.
CCN Media நண்பர்களுக்கு இனிய வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினம் கடந்த 5ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டது. அதில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தீய சக்திகளை வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் அதிமுக ஆட்சியை 2026 அமைப்போம் என்று உறுதிமொழி ஏற்றுகிறார். ஒரு ஆணித்தரமான ஒரு சபதத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதிமுக எந்த கட்டத்தில் இருக்கின்றது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியது போல 2026 ஆட்சி அமைப்பதில் அனைவரும் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதில் தொண்டர்களையும் நிர்வாகிகளும் எப்படியெல்லாம் செயல்பட போகிறார்கள் என்பது குறித்தும் பல்வேறு நிகழ்வுகளை நம்மிடமே எடுத்துரைக்க விரிவாக காத்திருக்கிறார் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் மருத்துவருமான ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், 2026 அதிமுக ஆட்சி அமைக்கும், அம்மா நினைவிடத்தில் அனைவரும் உறுதியேற்போம், சபதத்தை மேற்கொள்வோம், தீய சக்திகளை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சூளுரைத்திருக்கிறார். அதை என்ன சொல்ல விரும்புறீங்க?
2026 சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய விருப்பம். இது மட்டுமல்லாமல் இந்த பொதுவாக, அதாவது கட்சி சாராத நடுநிலை வாக்காளர்களுடைய எண்ணமும் ஒரு அரசியல் மாற்ற வேண்டும். திமுக ஆட்சியிலிருந்து வர்ற 2026 தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களானால் அடுத்த சாய்ஸ் என்பது அதிமுகவா? அதிமுகவை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா அவங்க எல்லாம் ஒன்றா இருக்கணுமே.
ஏன் இப்படி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சிலவங்க பேசுறதை நம்ம கேட்கிறோம்.
இதுல இருந்து மாறுபட்டு கருத்தை சொல்கிறார். 2026 ஆட்சி அமைப்புன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அனைவரும் வந்து தீவிரமா இருக்கணும், உறுதியா இருக்கணும், சபதத்தை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. தொண்டர் உற்சாகப்படுத்துறாரு. மாறுபட்டு ஓபிஎஸ் சொல்றாரு, சசிகலா வந்து ஒன்றுபடுவோம், பொறுத்தது பாருங்க அப்படின்னு சொல்றாரு. டிடிவி தினகரன் வேறு விதமா வந்து சொல்றாரு. அதிமுக வந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அவருடைய அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆளுங்க எதிர்கட்சியா இருக்கவங்க வர்ற தேர்தலையோ அல்லது எதிர்கொள்ள தேர்தலையோ சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் தான் நினைப்பாங்க. அதுக்கான வேலையை தான் அவரு செஞ்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மாவுடைய நினைவு நாளில் அங்கே வந்து ஒரு சபதம் இருக்கிறார். இந்த சபதம் வந்து பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக, தொண்டர்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கின்ற விதமாக, நம்ம இந்த தேர்தலில் வந்து சோர்ந்து போயிடக்கூடாது, விட்டோம்னா நம்ம இழந்த ஆட்சியை நம்ம மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் சொல்றாரு.
ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துறாரு.
இதெல்லாம் வந்து அரசியலை செய்யக்கூடிய வேலைகள், இது கரெக்ட் தான். ஆனாலும் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அதிமுக ஆட்சிக்கே வராது என்று சொல்வது துரதிருஷ்டவசமா. ஏன்னா அதிமுக தான் ஒரு முகவரி கொடுத்தது, அதிமுக தான் ஒரு எம்பி ஆனார். அண்ணா இன்னைக்கு ஒரு நிலைமைக்கு வந்திருக்காருன்னா அதிமுக தான். ஓபிஎஸ் நினைப்பதற்கும் சசிகலா அம்மா நினைப்பதற்கும் டிடிவி தினகரனுக்கும் அவங்க ரெண்டு நினைப்பது வந்து அதிமுக ஒன்றாகணும், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆட்சி அமைக்கணும்னு சொல்லும்போது அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்றதுல அவங்க மாறுபட்ட கருத்து இல்லை அவங்களுக்கு. ஆனா இவர் டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா வாய்ப்பே இல்லை, அதிமுக வந்து ஆட்சிக்கு வராது அப்படின்னு அவர் சொல்றதா வியப்பாரு. ஏன்னா அவர் அதிமுக இருந்து வளர்ந்தவர், வாழ்ந்தவர், அனுபவிச்சவர், ஆதாயம் பெற்றவர், ஆளாகினவர், இன்னைக்கு ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரு.
இல்லை சார், அவருடைய கருத்து வந்து எலெக்ஷன்ல வந்து நின்று பல வெற்றிகளை பெற்றவர், கலை அவர் தெரியும் அவருக்கு, அந்த அடிப்படையில் அவர் சொல்லிக்கலாம். அவரு
கலகம் எப்படி சார்? என்னன்னா நான் ஒன்றும் சொல்றேன், என்ன கலகம் உங்களுக்கு தெரிஞ்சது? இப்போ 2026 தேர்தலில் அதிமுக இப்படியே இருந்து ஒண்ணுமனா போயிடும்னு நினைக்கிறாங்களா? இல்லை அப்படி எல்லாரும் செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறாங்களா? அப்படி எல்லாரும் விட்டுருவாங்களா? நீங்க விடுங்க, நீங்க பத்தி நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணா கூட களத்தில் இருக்க தொண்டர்கள் எப்படி சார் வந்து திமுகவுக்கோ எதிர்கட்சிக்காரங்களுக்கோ ஓட்டு போடுறது விட்டுருவாங்க? அவங்க அப்படி விட்டாங்கன்னா அவங்க ஊர்லயே அவங்க இருக்கும், அவங்க வந்து அரசியல் பண்ண முடியாது சார்.
இப்ப 40% இருந்த வாக்கு சதவீதம் வந்து 22% குறைஞ்சிருக்கு.
சார் 40% இருந்த வாக்கு ஜெயலலிதா இருக்கும்போது 96ல வந்து சிஎம்மா இருந்துட்டு பரூர்ல அவங்க தோக்கலையா?
படுதோல்வி அடைஞ்சாங்க.
படுதோல்வி ஒண்ணுதான் வந்தாங்கல்ல, ஆகலையா? இதோட முடிஞ்சது அண்ணாதிமுக நினைச்சாங்கல்ல, மீண்டும் ஆட்சிக்கு வரலையா?
வெற்றி தோல்வி சகஜம்.
அது யார் செஞ்சது? யார் செஞ்சு கொடுத்தது?
முதலமைச்சர் அல்லது அந்த கட்சியோட தலைவர். அதை யார் நிறைவேற்றினது? தொண்டர்கள். அதே மாதிரி இப்போ தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வர விட்டது நம்ம பண்ண தவறு, நம்ம கிட்ட இருந்த ஒற்றுமை இல்லை, நாம துண்டு துண்டா கிடந்தோம், நம்முடைய அதிக பிரசங்கித்தனத்தினால நம்ம வந்து இது மாதிரி விட்டதுனால இப்போ ஆட்சி திமுகவுக்கு போயிடுச்சு. இப்போ அவங்க 200ன்னு சொல்றாங்க, 200 இடத்த ஜெயிப்பாங்கன்னா அப்போ நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு எதிர்கட்சியாவே அவங்க ஒரு கட்சியாவே நினைக்கலையே அப்படிங்கும்போது மக்கள் பொதுமக்கள் இது தொண்டர்கள் இருப்பான். அப்போ எவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ பெரிய கட்டமைப்பு, ஆழமரமான வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் இருக்கிற கட்சியை வந்து 200 தொகுதியில் டிஎம்கே ஜெயிக்கணும்னா 34 தொகுதியில் தான். இப்போ 4 பேர் 4 இப்போ பிஜேபி கொஞ்சம், ஏடிஎம்கே கொஞ்சம், விஜய் கட்சி கொஞ்சம், ஜீவா கட்சி கொஞ்சம், அப்புறம் இன்னும் இதர கட்சிகள்லாம் கொஞ்சம், ஆளாளுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு தான் அங்கே ஜெயிப்பாங்களா? அப்படி கணக்கு தான் போடுறாங்கன்னா அப்போ என்ன எதிர்கட்சியாக நினைக்கிறாங்க? அப்போ இதெல்லாம் தொண்டர்களுக்கு வந்து என்ன நினைக்கும்? இவங்க 200 200 பேச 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 அதிமுக தொண்டர்களுக்கு சூடு ஏறிக்கிட்டே இருக்குது, வெகுண்டு எழுந்து வருவார்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் மாதிரி தேர்தல் வேலைகளை செய்வதோ, அந்த வாக்காளர்களை கொண்டு வந்து செய்வதோ அவங்க செய்ய முடியாது. இன்னைக்கு திமுக இத்தனை அளவுக்கு ஜெயிக்குது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் 7-8 அமைச்சர்கள் அதிமுக இருந்து ட்ரைனிங் எடுத்துட்டு போனாங்க. அதிமுக இருந்து களப்பணியை செய்து ட்ரைனிங் எடுத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நேக்கா அரசியல் சாதுரியமா ஒரு 8 பேர் அந்த அவங்க ஆட்சியில கொண்டு வந்து மந்திரியாக கொடுத்து.
அதிமுக இருந்து போனவங்க இருக்காங்கல்ல, திமுக இப்ப இருக்காங்கல்ல அமைச்சர் பேர் ஒன்று சொல்றீங்கல்ல, அவங்க மறுபடியும் வந்து அதிமுக இப்ப இருக்கிற அதிமுக நிர்வாகிகளை தொண்டர்களை அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி திமுக முகாமுக்கு வந்து மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே கிடையாது. அதுக்கு என்னன்னா, இப்போ அதிமுக எத்தனை கோஷ்டி இருக்கு? அதிமுக வந்து ரெட்டலையில அவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில கட்டுக்கோப்பா இருக்கு. அவர் வந்து எத்தனையோ பேர் குறை சொல்றாங்க, ஆமா இங்க எல்லாத்தையும் சேர்க்கல, கட்சியெல்லாம் ஒன்று ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் கூட்டமாவோ அல்லது ஒரு 10 பேர் 15 பேரோ யாராவது கட்சி வெளியிருக்காங்களா? அந்த மாதிரி யாராவது செய்திருக்கா?
அது கூட இல்லைன்னா
இல்லை. ஏன் இல்லை? அதைத்தான் ஏன் இல்லைன்னா, நம்ம வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சது ரெட்டலை வந்து எம்ஜிஆருடைய சின்னம். இந்த சின்னம் சேதாரப்படக்கூடாது, இந்த சின்னத்துக்கு எந்த சேதாரம் வரக்கூடாதுன்னா அவங்க எல்லாரும் எத்தனை பிரச்சனை மேல்மட்டத்தில் இருந்தாலும் கீழ்மட்டத்தினுடைய தொண்டர்கள் கட்சி பொறுப்பாளர்கள்லாம் ரெட்டலையை நம்ம சேதப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நிலையில உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ என்ன தேவை அப்படின்னா, இந்த பெர்செப்ஷன், அதிமுக ஒற்றுமை இல்லைங்கிற ஒரு பெர்செப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு நிகழ்வு, அந்த நிலையை மாற்றுவதற்கு எல்லோரும் ஒன்று சேரணும். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா திமுக ஈஸியாக தோற்கடிச்சிடலாம். அவங்க எவ்வளவு பெரிய கூட்டணி வச்சிருந்தாங்க.
சரி, ஒற்றுமையாவதுனால மட்டுமே திமுக வீழ்த்த முடியுமா? கூட்டணின்னு ஒன்று இருக்குல்ல, மெகா கூட்டணின்னு ஒன்று அமைக்கும்னு சொன்னீங்கல்ல.
அது சொல்ல சொல்ல வரேன். நீங்க இங்க ஒற்றுமையா கூட்டணி வந்துட்டாலே நீங்க மெகா கூட்டணி அமைச்ச மாதிரி தான் உங்கள்கிட்ட எல்லாம் வந்துருவாங்க. ஸோ அதனால வந்து நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வரும்போது கூட்டணி வந்து திமுக அமைச்ச கூட்டணியை விட வலுவான, மிக வலுவான கூட்டணியை அமைக்கும். ஒரு வேளை தவறினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் அவரும் அரசியல் நெருங்க நெருங்க, தேர்தல் நெருங்க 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 அரசியல் சூழ்நிலைகள் மாறும், அரசியல் பேரங்கள் மாறும், அரசியல் நிர்பந்தங்கள் மாறும், அரசியல் கம்பல்ஷன் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் மாறும். அப்படி மாறுகின்ற போது அது தானாகவே ஒரு கூட்டணியை அமைப்பதற்குண்டான வழியை தள்ளி ஒன்று சேர்க்கும்.
வேலை
அதை பயன்படுத்தி கொண்டு, அந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு, அந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தினால் ஒரு சரியான போட்டியாக இருக்கும். அந்த போட்டியில் அதிமுக ஜெயிப்பதற்கு மிக வலுவான காரணங்கள் இருக்கிறது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது, அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய நிறைய இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த ஆட்சி 5 ஆண்டு முடிந்த பிறகு ஆன்டி இன்கம்பன்சி வரும். அரசியலில் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு நிலை உண்டாகும். உண்டாகவில்லை என்றாலும் உண்டாக்கப்படும், உண்டாக்கப்படவில்லை என்றாலும் பரப்பப்படும், பரப்பப்படவில்லை என்றாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் வாதங்களையும் தேர்தல் பிரச்சாரங்களையும் முன்வைக்கப்படும். அதில் உண்மை இருக்கிறது அந்த தேர்தல் பரப்புரையில் என்று மக்களை நம்ப வைக்கக்கூடிய நம்பகத்தகுந்தமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேர்தல் அணுகுமுறைகளும் திட்டமிடலும் இருக்கும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் லேசான போட்டியாக இருக்காது. அதற்கும் மேலாக தமிழக வெற்றி கழகத்தில் 30-40 வயதிலிருந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள் வயதுக்குரிய வாக்காளர்கள், அதிலும் குறிப்பாக பெண்களும் இளைஞர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் கட்சிக்கு விஜய்க்காக ஓட்டு அளிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதையும் அரசியலில் ஒதுக்கி வைத்து விட முடியாது. அது ஒரு தீர்வு சக்தியாக, ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். அது எந்த பக்கம் சாய்கிறதோ, அது அந்த ஓட்டுகள் எந்த பக்கம் சாய்கிறதோ அல்லது எந்த பக்கம் சேருகிறதோ அதை பொறுத்து தான் தேர்தல் வெற்றியை நிர்ணயிக்கும்.
வெற்றி
இதையெல்லாம் பார்க்கும்போது பார்ப்போம், 200 234 இல்லை மைனஸா அப்படிங்கிறது பார்க்க போவோம்.
230.
அதிமுக பொறுத்தவரையில் நீங்கள் சொல்கிற மாதிரி டிடிவி தினகரன் அவர்களுடைய ஜோதிடம் படிக்கப் போவதில்லை, அவருடைய எதிர்பார்ப்பு படி படிக்கப் போவதில்லை. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருந்து கொண்டு ஜெயலலிதா அம்மாவுடைய நினைவிடத்தில் எடுத்துக்கொண்ட அந்த உறுதிமொழி, சபதம் வீண் போகாது என்றே நான் நினைக்கிறேன்.
சபதம்
வீண் போகக்கூடாது என்பதுதான் எல்லா அதிமுகவுடைய தொண்டர்களின் ஆசை. வீண் போகக்கூடாது என்பதுதான் அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என்று அதிமுகவிலிருந்து வெளியே நிற்கின்ற பல்வேறு தொண்டர்கள் தலைவர்களின் ஆசை. இது மட்டுமில்லாமல் சின்ன சின்ன கட்சிகளையும் புது புது கட்சிகளையும் அதிமுக ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும். அப்படி அமைக்க தவறினாலும் சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் சென்று கூட்டணியில் சேர்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் உதாசீனப்படுத்த மாட்டார்கள் என்றும் நான் நம்புகிறேன்.
உங்களுடைய
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை, அரசியல் தட்பவெட்ப நிலையை 2026 சட்டமன்ற தேர்தலுடைய களம் தானாகவே அமைத்து கொடுக்கும். அதை அமைத்து அவர்கள் கொடுக்காவிட்டாலும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அந்த சூறாவளியை சுழட்டி அடித்து கொண்டு ஒரு இடத்தில் போய் மையம் கொண்டு நிற்கும். அந்த மையம் கொண்டு வந்த இடத்தில் இந்த மாதிரி கட்சிகளை தானாகவே ஒருங்கிணைக்கின்ற வேலைகளை செய்யும். அது மிகப்பெரிய சவாலாக திமுகவுக்கு அமையும் என்பதுதான் என்னுடைய பார்வை என்று நான் கருதுகிறேன்.
ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா, இல்லை அரசியல் களத்தில் வந்து நீங்கள் சொன்னது போல் நடக்குமா என்பதை பொறுத்திருந்து இனிவரும் காலங்கள் எப்படி அமையும் என்பதை விரிவாகவும் நிகழ்ச்சிக்கு பங்கேற்ற உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி. நன்றி.